SUGAN'S HOMEல ஃபெஸ்டிவ் ஃபுட் puran poli. காப்பருப்பை 20 நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி 3 விசில் விட்டால் பருப்பு பூ போல வெந்துடும். 100 கிராம் வெல்லத்தை நங்கு நங்குன்னு இடிச்சு பருப்பு கூடவே சேர்த்து ஒரு கல்லு உப்பையும் சேர்த்து பருப்பு வாய்வுனால சில பல மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்தணும், இல்லைனா பின்விளைவு பலமா ஏற்படும். பருப்புல இருந்து தண்ணியை பிரிச்சு அரைச்ச மசாலாவை ஜல்லிச்சு பருப்பு கூடவே சேர்த்து நல்லா நைஸ் பண்ணிடணும். புரன் மென்மையா பட்டு போல இருந்தாதான் போலி சூப்பரா வரும். சப்பாத்தி மாவை இலக்கமாவும் இல்லாம கெட்டியாவும் இல்லாம இழுத்தா ஜவ்வு போல வரணும். தங்கத்துக்கு எண்ணெயை தடவி 10 நிமிஷம் ஊற வச்சு செஞ்சா சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணும். ஊறின கோதுமை மாவை ஒரு உருண்டையை எடுத்து மாவை தொட்டு நடுவில் ஒரு குழியை பறிச்சு புரணை உள்ள வச்சு வெளியே வர முடியாத மாதிரி லாக் பண்ணி மாவுக்கு வலிக்காத மாதிரி திரட்டினா சூப்பரான சுவையான puran poli தயார். பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செஞ்சிடுவேன். நல்லா இருந்தால் சத்தமே வராது. உப்பு காரம் ஏற்ற குறைசலாக இருந்தால் உடனே ரிப்ளை வந்துடும். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நடக்குமா? எண்ணெயோ நெய்யோ விருப்பம் போல் அப்ளை பண்ணிட்டு சுட சுட சாப்பிட்டு பாருங்க, போலி சூப்பராக இருக்கும்.